ஓம் நம சிவாய. இந்த கோவில் பார்த்திங்கன்னா சிவனோட பெரிய ஆலயத்தில் ரெண்டாவது சிவன் சிலை இருக்கக்கூடிய ஆலயமாக அமைஞ்சிருக்குங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலத்தில் உத்தரகாண்ட மாவட்டத்தில் பட்கல் அப்படிங்கிற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஆலயத்தோட பேர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ முருதேஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா உலகிலேயே மிகப்பெரிய சிவன் சிலை ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய சிவன் சிலை வந்து இங்கே தான் இருக்குதுங்க. இந்த சிவனோட சிலை பார்த்திங்கன்னா 123 அடி உயரத்துலையும், இந்த ராஜகோபுரம் பார்த்திங்கன்னா 249 அடி கொண்ட மிகப்பெரிய ராஜகோபுரமாகவும் இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா 2008 வந்து திறக்கப்பட்டுச்சு. இப்போ திரும்பவும் பார்த்திங்கன்னா இதுக்கான ஒர்க்கு வந்து நடந்துட்டுருக்குதுங்க. நாங்கள் இப்போ போயிருந்த போது பார்த்தோம், இதுக்கான வேலைகள் இப்போ திரும்பவும் வந்து ஆரம்பித்து நடந்துட்டுருக்குது. இந்த முருதேஸ்வரர் புராண கதை பார்த்திங்கன்னா ராமாயண யுகத்துக்கு முந்தைய யுகத்தில் ஏற்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ பழமையான ஒரு கோவிலுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 500 ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்லி சொன்னாங்க அங்கே பக்கத்தில் விசாரித்த போது. சுற்றிலும் பார்த்திங்கன்னா கடலால் சூழப்பட்டு நடுவில் வந்து சிவபெருமான் வந்து ரொம்ப பெரிய உருவ சிலையாக அமைஞ்சிருக்காரு. இங்கே பார்க்குறக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு இடமும் சிவனோட பக்கத்தில் போய் பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. இந்த கடல் அலைகளோட சத்தத்தில் சிவபெருமான் வந்து அவ்வளோ ரம்மியமாக காட்சி கொடுக்குறாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது இல்லைங்களா? அங்கே மேலேருந்து, அதாவது சிவபெருமானோட சிலை இருக்குது இல்லைங்களா, அங்கிருந்து நம்ம பார்க்கும்போது அந்த கோபுர கலசத்தில் வச்சுருக்கக்கூடிய அந்த கலசங்கள் வந்து அவ்வளோ அழகாக வந்து பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கக்கூடிய சிவன் ஆலயத்தில் இந்த ஆலயமும் ஒன்று தாங்க. இப்போ நம்ம இந்த ஆலயத்தோட வரலாறு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. இலங்கை அரசரான ராவணன் பார்த்திங்கன்னா சிவபெருமான் கிட்ட இருக்கக்கூடிய ஆத்மலிங்கத்தை வந்து பெறணும் அப்படிங்கிறதுக்காக, சிவன்கிட்ட இருக்கிறதுலேயே சக்தி வாய்ந்த லிங்கம் ஆத்மலிங்கம் இல்லைங்களா, அதனால் அதை வந்து நம்ம பெற்றுட்டா மேலே மேலே நம்ம வந்து பெரிய பலசாலியாக இருக்க முடியும் அப்படின்ட்டு அவர் வந்து ரொம்ப கடுமையான தவம் புரிகிறாரு. ராவணனோட அந்த கடுமையான தவத்தில் மனமிறங்கிய சிவபெருமான் அவருக்கு வந்து காட்சி கொடுத்து அவர் வேண்டிய ஆத்மலிங்கத்தை வந்து பரிசாக கொடுக்குறாரு. அப்படி பரிசாக கொடுக்கும்போது அந்த ஆத்மலிங்கத்தை நேராக இலங்கைக்கு தான் எடுத்துகிட்டு போகணும், இடையில வந்து எங்கேயுமே கீழே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணுறாரு. ஆத்மலிங்கத்தை வாங்கிட்டு சந்தோஷமாக ராவணன் வந்து போயிட்டுருக்காரு. அப்போ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா தேவர்கள் எல்லாருமே என்ன கூடி பேசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆத்மலிங்கம் வந்து ராவணன் கிட்ட இருந்தால் நம்மளுக்கு மேலும் வந்து தீமைகளை வந்து அவர் விளைவிப்பார், அதனால எப்படியாவது அந்த ஆத்மலிங்கத்தை ராவணன் கிட்ட இருந்து பறிக்கணும்னு திட்டம் போடுறாங்க.
ராவணன் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய தீவிரமான பக்தன். அதனால பார்த்தீங்கன்னா கால சடங்குகளையும் நேர நேரத்துக்கான பூஜைகளையும் சரியா பண்ணிட்டு வரக்கூடிய ஒருவர். இதை வந்து நம்ம சாதகமாக பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு தேவர்கள் வந்து திட்டம் தீட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தேவர்கள் எல்லாருமே மகாவிஷ்ணு கிட்ட போய் உதவியை நாடுறாங்க. அப்போ மகாவிஷ்ணு வந்து தன்னோட சுதர்சன சக்கரத்தால சூரியனை வந்து மறைச்சிடுறாரு. அது வந்து ஈவினிங் ஆயிருச்சு, மாலை ஆயிருச்சு, சூரிய அஸ்தமனம் நடந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டு ராவணன் பார்த்தீங்கன்னா லிங்கத்தை வந்து கீழேயும் வைக்கக்கூடாது, அதே சமயம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பூஜை புனஸ்காரங்கள் வந்து கரெக்டாகவும் பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது அங்கே நம்ம விநாயக பெருமான் வந்து ஒரு சின்ன சிறுவனாக வந்து வேடம் போட்டு போறாரு. அந்த சிறுவன் கிட்ட வந்து ராவணன் உதவி கேட்குறாரு. அந்த சிறுவனை வந்து இந்த லிங்கத்தை நீ கையில் வச்சுட்டு இருங்க, நான் வந்து 3 பூஜைகள் செய்ய வேண்டியது இருக்குது, அதை செஞ்சுட்டு வந்துட்டு நான் வந்து இந்த லிங்கத்தை வாங்கிக்கிறேன்னு சொல்லி கேட்குறாரு. அந்த சிறுவனும் வந்து சரின்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம விநாயக பெருமான் வந்து சரின்னு சொல்லிட்டு ராவணன் கிட்ட இருந்து ஆத்மலிங்கத்தை வாங்கி கையில வச்சுக்கிறாரு. அப்போ விநாயக பெருமான் வந்து ஒரு நிபந்தனை விடுறாரு. என்ன அப்படின்னா, நான் 3 தடவை வந்து உங்களோட பேரை சொல்லி கூப்பிடுவேன், அப்போ நீங்க வரல அப்படின்னா இந்த ஆத்மலிங்கத்தை நான் கீழே வச்சுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ராவணனும் வேறு வழி இல்லாம சரின்னு சொல்லிட்டு அவரோட பூஜைகளை செய்யறதுக்கு போறாரு. போன பாதி நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா 3 தடவை நம்ம விநாயக பெருமான் வந்து கூப்பிடுறாரு. அப்போ அவர் வராதனால பார்த்தீங்கன்னா அந்த லிங்கத்தை அங்கேயே வச்சுட்டு போயிடுறாரு. விநாயக பெருமான் வந்து லிங்கத்தை கீழே வச்ச உடனே விஷ்ணு பகவான் தன்னோட சுதர்சன சக்கரத்தை வந்து திரும்ப பெற்றுட்டாரு. அப்போ பார்த்தீங்கன்னா சூரிய ஒளிக்கதிர்கள் வந்து ரொம்ப பிரகாசமாக வீசி இருக்குது. அப்போ தான் ராவணனுக்கு புரிஞ்சிருக்குது, தேவர்களோட சூழ்ச்சி இது, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த லிங்கத்தை வந்து பறிக்கிறதுக்காக அவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்குது. அப்போ ஓடி வந்து பார்க்கும்போது லிங்கம் பார்த்தீங்கன்னா பூமியில ரொம்ப உறுதியாக வந்து நின்றுட்டு இருந்திருக்குது. அப்போ ஆத்திரம் அடைஞ்ச ராவணன் பார்த்தீங்கன்னா ஓடி வந்து லிங்கத்தை தன்னோட முழு பலத்தை கொண்டு இழுத்துருக்கிறாரு. ஆனால் அந்த சிலை வந்து கொஞ்சம் கூட அசையாமல் இருக்கும்போது ரொம்ப கோபம் வந்து அதை வந்து பிடுங்கி எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக இழுத்துருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா சிலையோட வடிவம் இப்போ பார்த்தீங்கன்னா பசுவோட காது மாதிரி இருக்கும். அது வந்து அவர் இழுக்கும்போது ஏற்பட்ட அந்த ஒரு நிகழ்வுனால வந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்த பார்த்தீங்கன்னா கோகர்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. கோ அப்படின்னா பசுன்னு, கர்ணன் என்றா பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தில் காதுன்னு அர்த்தமாமா. அதனால பார்த்தீங்கன்னா கோகர்ணான்னு அழைக்கிறாங்க அந்த ஊரை. இப்போ பார்த்தீங்கன்னா ராவணன் வந்து ரொம்ப கோவப்பட்டு அந்த சிறுவனோட தலையில வந்து அடிச்சிடுறாரு. அதாவது விநாயக பெருமானோட தலையில வந்து அடிச்சிடுறாரு.
கோபமடைந்த ராவணன் பார்த்தீங்கன்னா லிங்கத்தை வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய பெட்டியை வந்து தூக்கி வீசுறாரு. அது பார்த்தீங்கன்னா 23 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய சசேஸ்வரில் போய் விழுகுது. அந்த பெட்டியை மூடி கொண்டு வந்த மூடியை தூக்கி வீசுறாரு. அது பார்த்தீங்கன்னா 27 மைல் தொலைவில் இருக்கிற குணேஸ்வராவில் போய் விழுகுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த சிலையை சுற்றி வந்திருப்பாங்க இல்லைங்களா, துணியை சுற்றி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அந்த துணியை தூக்கி வீசும்போது அது 32 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய கடற்கரையில் இருக்கிற கந்துக்கா மலையில் போய் விழுந்திருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா முருதேஸ்வரில் அகோர வடிவத்தை எடுத்திருக்குது. சிலையை வந்து வளைச்சு கொண்டு வந்தக்கூடிய நூல் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து கட்டி கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா, அதை வந்து கோவத்தில் தூக்கி தெற்கு பகுதியில் வீசுறாரு. அது பார்த்தீங்கன்னா தத்புருஷ லிங்கம்னு அழைக்கப்படுது. இப்படி பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து இதை வீசும்போது காற்று பகவான் கிட்ட வந்து இந்த மாதிரியான இடங்கள்ல போய் விழுகணும்னு வேண்டிக்கிட்டதுனால, அதான் கேட்டுக்கிட்டதுனால அந்த வாயுவோட மகிமையினால ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு இடத்துல போய் விழுந்திருக்குது. இந்த 5 தலங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு தலமாக வந்து கர்நாடக மாநிலத்தில் பார்க்கப்படுது. இதுதான் வந்து பஞ்சாச்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறாங்க. அதாவது 5 சத்திரங்கள் சேர்ந்தது தான் பஞ்சாச்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த 5 ஸ்தலத்தில் ஒரு ஸ்தலம் தான் பார்த்தீங்கன்னா முருடேஸ்வரா Temple. இந்த கோவிலுக்கு நாங்கள் ஈவினிங் டைமில் போயிருந்தோங்க. நீங்களும் போகும்போது ஈவினிங் டைமில் போனீங்க அப்படின்னா பள்ளியற பூஜை வந்து விசேஷமாக பண்ணுறாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் பண்ணுறாங்க. அதை வந்து நம்மளால் பார்க்க முடியும். எங்களுக்கு வந்து அந்த குடுப்பனை கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் முதல் தடவை போகிறேங்க இந்த ஆலயத்துக்கு. போகும்போதே பார்த்தீங்கன்னா பள்ளி அறை பூஜை வந்து ரொம்ப விசேஷம். அதை பார்க்குறக்காகவே மார்னிங்லேருந்தெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வந்து நம்மளுக்கு கடவுளோட பிராப்தத்தினால டக்குன்னு கிடைச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வேண்டியும் திருமண தடை நீக்கிறதுக்கு நிறையா பக்தர்கள் வந்து வர்றாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் குடும்பத்தோடு அமர்த்தி சர்வதேவ பூஜை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தோஷ நிவர்த்திக்காக செய்யப்படுற பூஜையும் இங்கே நடைபெறுது. இங்கே பார்த்தீங்கன்னா எள்ளு, நெய், வெல்லம், பச்சை பயிறு, ஏலக்காய் பொடி அதெல்லாம் கலந்து ஒரு பிரசாதம் வந்து தர்றாங்க. அந்த பிரசாதத்தை வந்து கஜ்ஜாய பிரசாதம், நம்ம ஊரில் கச்சாயம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கஜ்ஜாய பிரசாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா யமபயம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நோய் நொடி இருக்கிறவங்க இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி தேவிக்கு ருத்ராபிஷேகம் பண்ணுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய அணையா தீபத்தில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பார்த்தீங்கன்னா நாணயங்களை போட்டு தங்களோட முகத்தோட தோற்றம் வந்து அதில் தெரியுதான்னு பார்க்குறாங்க வெளிச்சத்தில். அப்படி தெரியுது அப்படின்னா அவங்க வந்து செல்வ செழிப்போட நம்ம லக்ஷ்மி தேவியோட கடாட்சம் பெற்றவங்களா இருப்பாங்கன்னு சொல்லப்படுதுங்க.
கோவில் நட பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும், மதியம் 3 மணிலேருந்து நைட்டு 8:15 வரைக்கும் தான் இருக்குதுங்க. இங்கே வந்து கரெக்டான டைமில் வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா மாலை மட்டும் வாங்கிட்டு போனீங்கன்னா போதும். வெளியிலேருந்து உள்ளேயே பார்த்தீங்கன்னா அர்ச்சனைக்கு தேவையான எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா அங்கேயே வந்து அந்தந்த தனித்தனி பூஜைகள் வந்து எழுதி போட்டிருக்காங்க. இந்த பூஜைக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு இவ்வளோ தேங்காய் வேணும் அப்படிங்கிறதும் அங்கே எழுதி போட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே அங்கே ரசீது நம்ம வாங்கிட்டு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அங்கேயே உள்ளேயே எல்லாமே கிடைக்குது. மாலை மட்டும் கிடைக்கலைங்க, மற்ற எல்லாமே வந்து உள்ளே கிடைக்குது. மேலே வந்து நீங்கள் இந்த ஆலயத்தில் வந்து மேலே வந்து தரிசனம் பண்ணிட்டு கீழே போயிட்டு இதெல்லாம் வாங்கி நீங்கள் என்ன பரிகாரத்துக்காக போயிருக்கிறீங்களோ அதை பண்ணலாம். அப்படி இல்லை நம்ம சும்மா சாமி கும்பிட போயிருக்கிறோம், அந்த 5 சிவஸ்தலத்தில் ஒரு ஸ்தலத்துக்கு நம்ம போயிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அங்கேயே வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ரசீதை வாங்கிட்டு நம்ம தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிட்டு வந்துடலாங்க. இன்னொரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே சிவபெருமானோட உருவம் வச்சிருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வெள்ளியில் செஞ்ச குட்டி குட்டி லிங்கங்கள் வந்து வச்சுருக்காங்க. அந்த உற்சவர் லிங்கத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் இதெல்லாமே பண்ணுறாங்க. நைட்டு வந்து நம்ம இந்த பள்ளியறை பூஜை பார்த்ததுனால நம்மளுக்கு வந்து அந்த பூஜைகளெல்லாம் பார்க்கக்கூடிய அந்த குடுப்பனை கிடச்சிச்சுங்க. அது வந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஈவினிங் டைமுக்கு போனால் உங்களாலையும் பார்க்க முடியும். முன்னாடியே பார்த்தீங்கன்னா அது என்னன்னு தெரியல, ஒரு தண்ணி வந்து நிறையா போயிட்டுருக்கிற மாதிரி ஒரு இடமா இருந்துச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வில்வம் வந்து வந்துட்டே இருக்குது. எங்கேருந்து வில்வம் வருதுன்னே எங்களுக்கு தெரியல. வில்வம் வந்து அதுக்குள்ளேருந்து எடுத்து கொடுத்துட்டே இருக்காங்க. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கம் இருக்குது. கடலுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கம் இருக்குது. அதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு அணை மாதிரி கட்டி அதுக்கு மேலே வந்து குட்டி குட்டி லிங்கங்கள் வந்து வெள்ளியில் வச்சு அதுக்கு பூஜை பண்ணுறாங்க. சிவனோட உருவமும் வச்சு பூஜை பண்ணுறாங்க. ரொம்ப விசேஷமாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி நைட் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு புல் மாதிரி கொடுக்குறாங்க. விசேஷமாக அந்த பூஜைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா, பள்ளியறை பூஜைகள் முடிஞ்சதுக்கப்புறமா நம்மளுக்கு தர்ப புல் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒரு குட்டி புல் மாதிரி கொடுக்குறாங்க. அது வந்து தலையில் வந்து சொருகி வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம தலையில் வந்து மேலே வச்சுக்கலாம். அதே மாதிரி சுற்றி வந்தோம் அப்படின்னா விநாயகர் இருக்கிறாரு. விநாயகருக்கு அப்புறமா சுப்பிரமணிய சுவாமி இருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி தேவி இருக்காங்க. பார்வதி தேவிக்கு பார்த்தீங்கன்னா ருத்ராஜ அபிஷேகம் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம எண்ணெய் வந்து ஊற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது தாங்க. எண்ணெயும் மாலையும் மட்டும் நம்ம வெளியிலேருந்து வாங்கிட்டு வர மாதிரி இருக்குங்க. மற்றபடி எல்லாமே நீங்கள் அங்கேயே உள்ளேயே கோயிலுக்குள்ளேயே வந்து அமௌண்ட்டு பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் வந்து போன டைமிங்க்கு வந்து ரொம்ப விசேஷமாக சிறப்பு பூஜைகள் நடைபெற்றுச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் பிளான் பண்ணி போகும்போது ஈவினிங் டைமாக போகிற மாதிரி போனீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து இந்த மாதிரியான ஒரு தரிசனம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அங்கே நடராஜரோட சிலை ஒன்று வச்சுருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர்வாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உள்ளே வந்து video எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால பெருசாக என்னால் video எடுக்க முடியலைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் அங்கே உள்ளேருந்து வெளியில் வர்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் கோவில். இது வந்து இந்த ஒரு இடத்த மட்டும் நான் எடுத்துக்கிறேன்னு கேட்டுட்டு வெளியில் மட்டும் நான் எடுத்தேங்க. உள்ளே வந்து அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. இந்த ஆலயத்தை சுற்றி வந்து தான் வந்து பண்ணுறாங்க. அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா எள்ளும் அரிசியும் வச்சு தான் கடைசியில் அந்த பள்ளியறை பூஜை வந்து நிறைவு பண்ணுறாங்க. நமக்கு வந்து இவ்வளோதான் video எடுக்க முடிஞ்சிச்சு, அதனால் இவ்வளோதான் எடுத்துருக்குறேங்க. நீங்களும் மறக்காமல் இந்த கோவிலுக்கு போய் நம்ம முருதேஸ்வரரோட அனைத்து விதமான அருளையும் ஆசையும் பெறணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேங்க. உள்ளே இருக்கக்கூடிய இந்த நடராஜர் சிலை கூட ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. என்னால் இவ்வளோதான் எடுக்க முடிஞ்சிச்சு. Thank you for வாட்சிங். Love you all.